பொதுவாக ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய எதிர்பாலினத்தவரை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு ஆவல் இருக்கும். அடிப்படையில் அனைவருமே ஒத்தவர்கள் என்றாலும் பாலினங்களுக்குள் இடையேயான வித்தியாசம் கட்டாயம் இருக்கும் அல்லவா? அது ஒரு பெரிய விஷயம் அல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்கள் மற்றும் பெண்களை எடுத்துக்கொண்டால் பெண்கள் ஆண்களை விட ஒரு சில விஷயங்களில் சிறப்பானவர்களாகவும் அதிசயப்படும் வகையிலும் தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வீடியோவில் பெண்களின் உடலை பற்றி பல பெண்களுக்கே ஆண்களுக்கே தெரியாத சில அசாதாரண உண்மைகளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்பர் 1, மனித இதயமானது சராசரி வயது வந்தவர்களுக்கு ஒரு நிமிடத்திற்கு சுமார் 70 முதல் 85 முறை துடிக்கும். இதில் பாலினங்களுக்குள் இடையேயான குறிப்பிடத்தக்க வேறுபாடும் உள்ளது. ஒரு வயது வந்த ஆணின் இதய துடிப்பானது ஒரு நிமிடத்திற்கு 70 முதல் 72 முறை துடிக்கிறது. அதே போல வயது வந்த பெண்ணின் இதய துடிப்பானது ஒரு நிமிடத்திற்கு 78 முதல் 82 முறை துடிக்கிறது. இரண்டாவது உண்மை, பெண்களின் உடலில் உள்ள கொழுப்பு ஆண்களின் உடலில் உள்ள கொழுப்பை விட மெதுவாக எரிக்கப்படுகிறது. அதுவும் பெண்கள் ஒரு நாளைக்கு 50 கலோரிகள் தான் எரிக்கின்றனர். மூன்றாவது, ஆண்களை விட பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. மேலும் அவர்களுக்கு தன்னுடல் தாக்க கோளாறுகளை உருவாக்கும் வாய்ப்பும் அதிகம் உள்ளது. நான்காவது, பெண்களின் முடியின் விட்டம் ஆண்களை விட 2 மடங்கு சிறியது. பெண்கள் ஆண்களை விட மரபணு ரீதியாக மிகவும் நெகிழ்வானவர்கள். அதோடு பெண்களுக்கு பாம்பு காது என்றும் சொல்வார்களே, அது ஏன் தெரியுமா? ஏனென்றால் பெண்களுக்கு ஆண்களை விட அதிக அதிர்வெண் ஒலிகளை கண்டறியும் திறனும் கொண்டிருக்கிறார்கள். 5, ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவார்கள் என்பது தெரியும். ஆனால் ஏன் தெரியுமா? ஏனென்றால் பெண்களின் நாக்கில் இனிப்பு ஏற்பிகள் ஆண்களை விட அதிகமாக உள்ளது. ஆறாவது, நிறங்களை சரியாக பிரித்து கூறுவதில் ஆண்களை விட பெண்கள் சிறந்தவர்கள். ஏனென்றால் பெண்களின் உடலில் உள்ள நிற உணர்திறன் எக்ஸ் குரோமோசோம்களுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஏழாவது, ஆண்களை விட பெண்கள் 2 மடங்கு அதிகமாக கண்களையும் சிமிட்டுவார்கள். அதே போல பெண்களின் சருமமும் ஆண்களை விட 10 மடங்கு மிகவும் சென்சிட்டிவானது. எட்டாவது உண்மை, பெண்கள் வருடத்திற்கு சராசரியாக 30 முதல் 64 முறை அழுவார்கள். அதே சமயம் ஆண்களை எடுத்துக்கொண்டால் பெண்கள் ஒரு வருடத்திற்கு 6 முதல் 17 முறை தான் அழுவார்கள். கடைசியாக, பெண்களுக்கு அதிக நரம்பு வலி ஏற்பிகளும் உள்ளன. எனவே அவர்கள் வலுவான வலியை அனுபவிக்கிறார்கள். அதே சமயம் அதை தாங்கும் திறனும் உள்ளது. இல்லையென்றால் எந்த ஒரு பெண்ணாலும் பிரசவ வலியை தாங்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.